நான் காலையை மிதித்தேன் என்னை நீ காளால் மிதித்தாய் அது உன் தவறல்ல தவறெல்லாம் எல்லாம் என்னுடையது மன்னன இயந்தவன் மதுமறைந்தே அது என்பதால் தவறு திருமண வயதில் அவர் மகள் இருக்கின்ற போது ஒரு இரண்டாம் தாரம் மனம் முடித்தேன் அது இரண்டாவது தவறு ஏழை குடியில பிறந்த பிள்ளைக்கு சரியான தீர்ப்பு வழங்காமல் மாதவ திரை வைத்தேனே அது என் மூன்றாவது தவறு நான் செய்த தவறுக்கெல்லாம் ஆண்டவன் எனக்கு சரியான தண்டனை கொடுத்து விட்டேன் ஆனால் ஒன்று நீ யார் தெரியுமா குக்களை விழித்து குண்டிலே அடைத்து மிக்கதார் மஞ்சள் போட்டி மிகுமன வீசினாலும்

எப்படியெல்லாம் நினைத்தேரடி கொடியவனை நீ நல்லவளா இருந்திருந்தா இந்த இழிவான செயலை செய்திருக்க மாட்டான் நீ யார் தெரியுமா யாரு பாம்புக்கு பள்ளிலே விஷம் தேருக்கு கொடுக்கல விஷம் கொடுக்கல உனக்கு இந்த தேவடியானுக்கு உடல் முழுவதும் விஷம் ஒரு விஷப்பாம்பு என்று தொற்றேன் அது என் ஆனால் ஒன்றை மட்டும் தொழுகேன் கே என்ன இது அரசு என்ற ஆலமரம் இந்த மரத்திற்கு கீழ் எந்த மரமும் உழைக்கா நீ நினைக்கலாம்

சந்திரவணனுக்கு பரிமள கந்தி என்ற ஒரு திருமணத்தை முடித்தான் அன்று தேவரெல்லாம் பூமாறி போய்தார் எதற்கு தண்டைக்கு இன்பத்தை கொடுத்த மகாவீர பிஷ்மன் மகாவீர பிஷ்மன் மகாவீர பிஷ்மன உரைத்தான் ஆனால் நீ நினைத்தால் தான் உயிர் போகும் என்று குறிரை உரக்கத் அந்த இனத்திலே தவறே செய்யாத எனக்கு ஒரு தண்டனை கொடுத்தீரே டே நல்லவனே ஆ அண்ணா உடனே ரெண்டே கொல்லம்பியா நல்லவனா இருந்தவன மறுவடி கொடுத்து என் நாட்டையும் என் கேட்டவனே டேய் நீ கைய எடுத்துகுமா உங்களுக்கு ஓட்டு போடுற நினைக்கிறியா காலையில ஓடு எந்த பக்கம் ஓடுவியோ தெரியாது ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுங்க கே நான் உன்னை கொன்று விடுவேன் நான் ஒரு மன்னன் உன்ன மாதிரி ஆளில் இல்ல கொல்ல மாட்டேன் அரசன் நன்றாய் கொன்றால் தெய்வம் நின்று தாண்டா கொன்னு உன்னை நின்னு தாண்டா இருக்கட்டும் நீ மட்டும் எத்தனை காலம் இங்கு இருக்க போகிறாய் ஏய் வாழ்ந்ததாக வாண்டதாக சரித்திரம் வாய்யா வெள்ளம் வாய் வையா வல்லம் வாய் வேணும் கவனிக்கிறீங்க

வா என்ன பண்ணாது ஆமா ஆனா எப்படியோ கிளம்ப சரி சரிப்பா அம்மா தாயே உங்களுக்கு ஒரு லாட்டோ வந்து தேங்காண்ணா ஓடி வாங்க

அட கொண்ணு முடி இல்லங்கோ பங்கரயா அந்த வரல வரல கிட்ட போய் சொல்ல சித்தி பாத்துனே சொல்லு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஆ இல்லடா அங்கயா சொல்லுங்கடா வேணா வேணா நீ சீ அவங்க அப்பா கொஞ்சம் வயசானவராக இருப்பார் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இதான் பாத்து என்னன்னா அந்த கல்வனை ஒரு காரணம் இருக்குது என்ன இப்போது இந்த கிளம்ப வந்து ஆக்சுவலி வேணு பண்ணிவிட்டா அதனால தான் கல்யாணமும் நடந்தது ஆனால் அந்த மாதிரி நடக்கலை நல்லா பார்த்துருப்பீங்க எதுக்காக சொல்றேன்னா சமீபத்தில் எல்லாம் நியூஸ் பார்த்துருப்பீங்க இந்த பாண்டிச்சேரி பக்கத்தில் ஒரு சின்ன குழந்தை ஒரு பதினாறு வயசுக்குள்ளே இருக்கும் அந்த ஒரு பெண் குழந்தையை ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்தாங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சானா என்னென்ன ஒரு வயசானவங்க சில வாலிபர்கள்லாம் சேர்ந்து இந்த மதுபானம் அப்புறம் கஞ்சா கஞ்சா பொருள் இதையெல்லாம் சாப்பிட்டு மதுவுக்கு அடிமையாகி தன்னை அறியாமல் ஒரு வேலையை பார்த்துட்டாங்க அந்த குழந்தை இல்ல உயிரோடு செத்து போயிடுச்சு எதுக்காக சொல்கிறேன்னா இந்த கிழமை நிறைய பண்ணல மொதல் நமக்கு நம்பிக்கை இருக்கணும் நம்மளே நம்மளை நம்பலன்னா அப்புறம் என்ன வாழ்க்கை அது என்னடி இந்த தேவடியெல்லாம் இதெல்லாம் சொல்றேன் நானே அவன் அப்படின்னு நினைப்பீங்க நஜமா ஏன்னா அனுபவப்பட்டதுனால சொல்றேன் சில வாலிபர்கள் இந்த மதுமானத்துக்கும் வாலிபர் மட்டும் சொல்ல முடியாது வயசானவங்களுக்கும் சொல்லலாம் ஏன்னா எல்லாரையும் குறை சொல்ல முடியாது அதுலேயும் இதெல்லாம் அந்த பக்கத்தில் நடக்குதுன்னா பெண்களை மதிக்கிறது கிடையாது அதனால் அந்த மாதிரி மதி அந்த மாதிரிலாம் நடக்குது தயவு செய்து எதுக்காக சொல்கிறேன்னா பெண்களை தெய்வமாக மதிங்க இந்த உலகத்தில் அதிகமான தெய்வம்னு பார்த்தா பெண் தான் இருக்குமே ஆண் தெய்வம் கூட அவ்வளோவாக இருக்காது இருக்கு ஒரு லிமிட்டட்னு இருக்குது அளவுக்கு அதிகமாக இருக்கிறது பெண் தான் தயவு செய்து கையெடுத்து கும்பிடுறேன் பெண்களை தெய்வமாக மதிங்க இன்னொரு விஷயம் முக்கியமானது குழந்தைங்களையும் நீங்களும் உஷாரா பாத்துக்கங்க இந்த காலத்துல எவனையும் நம்ப முடியல சொந்த காரிலயும் நல்லவன் யாரு கேட்டவையாரு தெரிய மாட்டேங்குது என்ன சொல்ற நீ சொல்றது கரெக்டாமா அதனால நல்லது இதெல்லாம் இல்ல நீ சொல்றது கரெக்டா பாண்டிச்சேர் நந்தது இவங்களுக்கு எப்படி தெரியும் ஏன் நியூஸ் பார்த்தா தெரியும் நியூஸ் பாக்க பொம்பளைங்க விட்டா தானே காலையில எட்டு மணி நைட்டு பண்ணுவேன் சீரு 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 கேட்டீங்க ஆயிட்டுங்கிறாங்க அப்புறம் எப்படி அவங்க நியூஸ் பாக்குறது எப்படி தெரியும் ஒரு மணி நேரம் அவங்க விட்டா தானே அவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் பாமா பசங்க விடு எங்கன்னா டிவி பார்க்க விட்றாங்களா ஆனால் அவன் கேம் வச்சு விளாட்றான்னு ஒரே ஓடிட்றான் ஒரா ஓடி டே விட்றாங்க என்ன பண்ணுவா அவனுக்கு ஒரு மணி நேரம் கீழே கீட்டு விடுங்க அவன் என் கேம் விளாட்றான் எல்லாரும் கெடுவிட்டு நீங்கள் தான் சீல குழுதல் போடுங்க இனிமேல் அவள் ஒரு மணி நேரம் குழுதல் போடுங்க யாருக்கு பார்த்தா அவங்க ஒரு மணிநேரம் பாருங்க

நம்ம இவ்வளோ துண்டு சேமிக்க நம்ம அந்த ஆளுக்கு சரக்கு ஊற்றி படுக்க வச்சா உன்னை பக்கத்தில் படுக்க வச்சா உன் காலை தூக்கி போட்டால் ஐயோன்னு கத்தனா கல்யாணம் பண்ணி வச்சா அதுவே எங்கள் சொத்து எழுது வாங்கினா அதெல்லாம் கொலைப்பாடம் கூட இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா போட்டு போதும் நன்றி கட்ட பையா நேற்று கூட ஸ்ரீவாரியில் ரெண்டு காப்பு காப்பி போண்டா ரெண்டு போண்டா வாடிக்கா கொலை பண்ணுற அளவுக்கு போனேன் கொலை பண்ணுறது அவ்வளோ சீப்பாக போச்சா போண்டா தீ கொலை பண்ண ஓ ஒரு மாதிரி ரெண்டு லட்சம் இன்னொரு இன்னொரு முறை அந்த மாதிரி என்ன என்ன ரெண்டு லட்சம் வந்து ஒரு லட்சம் மூணு லட்சம் கேட்காது தகுதிக்கு கேத்த மாதிரி பணத்தை வாங்கணும் புரியுதா நீ யாடுறா அடே நான் நீ நீ தான் நான் நான் தான் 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 நீ நீ தான் மகாரா நீட்டுக்கா ஒண்ணு நீ அங்க ஆடறா

கொலை மாட்டேன் ஒரு ஏடிய உன் சாவு தான் சாவுனால்தான் நான் கொலை பண்ண மாட்டேன் அந்த பாவத்தை நான் ஏற்றிக்க மாட்டேன் அந்த தளபதி எங்கெந்தாலும் அவங்ககிட்ட போய் இல்லாத பிள்ளாதான் சொல்லி அவன் கையால் உன்னை சாவு அடிக்கல நான் கோஞ்சாமி இல்லடி பரவாயில்ல இன்னிலிருந்து நல்லவன் மாறிட்டேன் ஜெயிலில் ஒருத்தங்க அவனை காப்பாத்திட்டு அப்புறம் வரண்ட தளபதி வரட்ட